ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்பா. என்ன ஊர் தம்பி?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேங்க, கோகுல அக்ரிடெக்லேருந்து வரோம். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 11 மாவட்டத்தில் 19 கிளைகளோட இயங்கிக்கிட்டு இருக்கு ஐயா.
சரி சரி
நம்ம இந்த களை எடுக்கிற வண்டி, பவர் டில்லர், பவர் வீடர்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் இந்த உச்சி வெயிலில் ஏன் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சரி. எங்கே ஆளுங்க வராங்க, ஆளுங்க வரமாட்றாங்க.
ஆ,
எங்கள் வீட்டு புள்ள ஒரு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தது, நான் சொல் பேச்சு கேட்காத, அது ஓட்டினா உடம்பெல்லாம் ஆடி போகுது. அதனால் நம்ம வேலையை நம்ம செய்துக்கலாம் பாரு. இந்த பக்கம் பில்லு, அந்த பக்கம் பில்லு, அதுதான் பார்த்துன்னு இருக்கிறோம் தம்பியா.
என்ன வண்டி வாங்குனீங்க ஐயா?
நாங்கள் வந்து வாங்கினோம், அது ஏதோ ஒரு வண்டி சொன்னாங்க, வாங்கினோம். அங்கே போய் அவன் வாங்கிட்டு கொடுத்துட்டு போயிட்டான்.
அதுதான் ஐயா, நீங்கள் யூடியூப்பு விளம்பரங்கள் அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்கிடுறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது. லோக்கலில் எங்களை மாதிரி இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதப்பட்டில் இருக்கிறீங்க, நான் அந்த திருவண்ணாமலைலேருந்து வரேன். ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கும்போது நாங்களும் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
அது டயர் கட்டி வண்டி வாங்கி கொடுத்துட்டான்.
எதனா ஒன்றுனா நீங்கள் வந்து என்னை நேரில் கேட்கலாம். நீங்கள் மாட்டு எங்கன்னா ஒன்று ஆர்டர் போட்டுறீங்க, வாங்கிடுறீங்க.
சரி, இப்போ தான் நீ வந்திருக்கிற, அது டயர் கட்டி ஓட்டுற வண்டி.
சரிங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டா இன்ஜினுங்க, சிம்சன் பிராண்டுங்க, புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ சரி சரி. ஆ ம்
2 வருஷம் வாரண்டியோடு உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வைப்ரேஷன் வருதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, உங்கள் வயசுக்கு ஓட்ட முடியலன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இதில் வராது.
சரி. ஆமாம். ஆ
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேக் ரோட்ரி.
ம்
மற்ற பேக் ரோட்ரி கம்பெனி பண்ணுறாங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா டீசலில் தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் பண்ணியிருக்கிறாங்க.
ம் சரி
இதில் வந்து நம்ம பஸ்ஸில் போனால் எப்படி கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்குது, காரில் போனால் நீங்கள் சொகுசாக போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இது இருக்கும்.
சரி.
அதனால் நீங்கள் இந்த வரப்புக்கும் அந்த வரப்புக்கு திருப்பி விட்டால் மட்டும் நீங்கள் போதும்.
ம் ம் ம்
நீங்கள் ஆள் வச்சு ஓட்டணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு ஆளே தேவை கிடையாதுங்க. நீங்களே இதை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியணும்னா பெட்ரோல் ஊற்றி தெரியணும், ஸ்டார்ட் பண்ண தெரியணும், அது தெரிஞ்சால் போதும். மீதி எல்லா வேலையும் நீங்களே செஞ்சிடலாம்.
அது வலிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமா இல்லை இந்த வண்டி மாதிரியா இருக்குமா?
எல்லாமே நீங்கள் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி டிக்கரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். புரியுதுங்களா?
மானியம் இருக்குதா?
மானியெல்லாம் இருக்குது ஐயா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா 50% 60% வரலும் கொடுக்குறாங்க.
ஆ ரைட்டு.
சிட்டா அடங்கல், சிறு விவசாய card, Aadhaar card, ration card, bank passbook, 2 photo, இந்த நம்ம ஆவணங்கள்லாம் கொடுத்துட்டிங்கன்னா நான் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானியம் கழிச்சிட்டே உங்களுக்கு நாங்கள் சொந்தமாக்கி கொடுத்துருவோம்.
ம் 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 சரி சரி.
சரிங்களா?
ஆ
அதுக்கு முழு வேலை எல்லாமே எங்கள் கோகுல அக்ரிடெக் நிறுவனமே நாங்களே முன்னிருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ சரி, அந்த பையனை கேட்டுக்கின்னு வரேன்.
அட ஐயா, இதுக்கு போயிட்டு இது பண்ணுறீங்க, வாங்க நான் கையோட உங்களை கூப்பிட்டு போயிட்டு இப்போயே உங்களுக்கு வாங்கி தரேன் வாங்க.
காசு கட்டணுமேப்பா நான்.
இஎம்ஐ வசதி இருக்குது ஐயா, உங்களுக்கு நான் லோன் பண்ணி தரேன். நீங்கள் உங்கள் பையனை எதிர்பார்க்கவே தேவையில்ல. இந்த வாழை தோட்டத்தில் வர வருமானத்தை வச்சே நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். புரியுதுங்களா? உங்கள் பையன் தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் நீங்கள் தப்பு பண்ணாத அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாமே வழிகாட்டுறேன்.
சரி ஐயா,
வாங்க
வாங்க வாங்க வாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா, வாங்க ஐயா. வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இது.
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறது, விட மாட்டேற வண்டி எனக்கு ஓணும் சீக்கிரம்.
இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வண்டி தான். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின்லேயே அதை தெரியுது பார்த்தீங்களா, ஊண்டான்னு தெரியுதுங்களா?
ஆ சரி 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 சரி.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஊண்டாவுடைய பிராண்டு தான், சிம்சன் மாடலு.
ஆ சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த 2025 லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது கம்பெனின்றதுனால பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் பிராண்டு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ஊண்டான் தான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டியோட வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு 7-8 மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் ரோட்ரி, நீங்கள் ஒன்று பழசு ஒன்று வச்சிருந்தா என்னால் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது, யூஸ் பண்ண முடியலன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பேக் ரோட்ரியே உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீசலில் மற்ற கம்பெனிகள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கம்பெனி வந்து முழுக்க முழுக்க பெட்ரோல்லேயே கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னும் போது பியூல் நாய்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் சுத்தமாக இருக்காது. இந்த கார்னர் அந்த கார்னர் மட்டும் திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். வண்டி பாருங்கள், தூக்கி பாருங்கள், தள்ளி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 HP வரும், பெட்ரோல் இன்ஜின் வரும்.
மானியம் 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 கொடுப்பியா?
மானியம் பண்ணி கொடுத்துடலாம் ஐயா. நீங்கள் நான் அந்த டாக்குமெண்ட்லாம் கேட்டு கொண்டு வந்துக்கிறீங்களா?
ஆ, ஏற்றந்துரு ஏற்றந்துரு.
எடுத்துகிட்டு வந்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள், பதிவு பண்ணிடலாம். பதிவு பண்ணிவிட்டு மானியம் போக நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பையன்கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பணம் கொஞ்சம் குறைவாக இருக்குதுன்னு சொன்னார். அதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் பேசியிருக்கேன். ஸ்ரீராம் பஜாஜ் பண்ணுறோம், பேங்க் லோன்லேயும் பண்ணுறோம். அதில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் அந்த பண விஷயன்றது அடுத்தது தான். அதை நம்ம உங்களுக்கு தாராளமாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
எனக்கு இந்த வண்டி கொடுத்துருங்க.
இந்த வண்டி எடுத்துக்கிறீங்களா? ஆமாம். இது நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்கள், அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க ஐயா, இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கி கொடுத்துட்றேன்.
கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன். எனக்கு இந்த வண்டி கொடுத்துரு.
சரிங்களா
ரொம்ப நன்றிப்பா.
ஐயா? வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்பா தம்பியா.
வண்டி சொந்தமாகிட்டீங்க போல இது.
ஆமாம் ஆமாம், ஏதோ வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
இதை பற்றி எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாம் சொல்லலாம்.
ஆ,
நல்லா ஃபிட்டிங்லாம் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க.
அதுக்கு தான் எங்கள் டெக்னீஷியனை கையோட கூட்டின்னு வந்துட்டு பாருங்க. வண்டி கொடுத்தோமா அதுக்கப்புறம் ஏனோ தானே விட்டோமான்ற இந்த கம்பெனி நம்ம கம்பெனி கிடையாது, புரியுதுங்களா? வண்டி கொடுத்தோமா அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் எப்படி பயன்படுத்தணும், என்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஆளுங்க வந்து உங்கள் தோட்டத்துக்கே வந்து எல்லாம் ஃபிட்டிங் போட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்களா, என்னென்ன பண்ணணும், எப்படி பராமரிக்கணும் எல்லாமே அந்த தோட்டத்துக்காருக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆ ம் சரிங்க ஐயா.
பாதி பேர் வந்து இப்போ உங்கள் பையன்கிட்ட நீங்கள் நான் ஃபோனில் பேசணும் பார்த்தீங்களா, அவர் நம்பவே இல்லை, மார்னிங் வச்சுட்டு எடுத்துக்கலாம்னு சொன்னோம்னா.
ஆமாம்
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையாயிடுச்சுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டெக்னீஷியன் எல்லாமே சொல்லுவாங்க.
ம் ரொம்ப
வணக்கம் ஐயா.
தம்பி சொல்லி கொடுத்துருப்பா எல்லாத்தையும்.
நன்றிப்பா எப்பா.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுப்பா.
ஐயா, இப்போ நம்மள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்சனில் பேக் ரோட்டரி வண்டி வாங்கியிருக்கீங்க ஐயா.
சரிங்க ஐயா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 8 HP petrol வண்டிங்க ஐயா.
ம்
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஓட்டுறது, வண்டிக்கு எவ்வளோ ஆயில் ஊற்றணும், அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஐயா.
ம் ம்
முன்னாடி வந்துருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 4 ஸ்ட்ரோக் இன்ஜினு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம பியூர் பெட்ரோல் மட்டும் ஊற்றினா போதுங்க ஐயா.
ம் சரிங்க ஐயா.
அதே மாதிரி இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் இன்ஜின் ஆயில் அளவுங்க ஐயா.
ம்
ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இப்போ ஊற்றி கொடுத்துருக்கோம். இப்போ அது இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடில் வந்து இந்த பக்கம் கேப் கொடுத்துருப்பாங்க.
ம்
இந்த கேப் வழியாக நம்ம 1 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கணுங்க ஐயா.
சரி.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸுக்கு வந்து 2 லிட்டர் ஆயிலுங்க ஐயா.
ம்
இப்போ நம்ம மொதல் முறைன்றதுனால எல்லாமே நம்ம ஊற்றி நம்ம எல்லாமே கொடுத்துருக்கோம்.
சரி.
அடுத்த முறை நீங்கள் மாற்றும் போது 2 லிட்டர் ஆயில் ஊற்றிக்கணும் ஐயா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் ரோட்டரி, இந்த ரோட்டரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லிட்டர் ஆயிலுங்க ஐயா.
ம் ம்
ஆல்ரெடி இப்போ நம்ம எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்ஜினுக்கு வந்து 20/40 கிரேடில் ஊற்றணும், கியர் பாக்ஸுக்கு 140 கிரேடில் ஊற்றி கொடுத்துருக்கோம் ஐயா. இப்போ இந்த வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் ஐயா.
ம்
வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கேபிள் தான் வந்து நம்ம வேகம் வைக்கிறது, வண்டி ஆஃப் பண்ணுறதுக்காக.
ஆக்சிலேட்டர் இதான் தலைவரே.
ஆ சரி சரி தலைவர்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன் ஆஃப் சுவிட்சு கொடுத்துருப்பாங்க.
இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு.
இந்த
நம்ம பழைய காலத்தில் டார்ச் யூஸ் பண்ணியிருப்பீங்களே, அதே மாதிரி ஆன் ஆஃப் சுவிட்சு.
ஆமாம் சரிப்பா சரி.
சுவிட்சு நம்ம ஆன் பண்ணிவிட்டு இந்த முன்னாடி வந்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம கயிறு இழுக்கிற ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க.
ம்
அங்கே போங்க, கயிறு இழுக்கிற மாதிரி இழுக்கணும்.
இதோ இங்கே வந்து பாருங்கள்,
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ல ஆஃப்ல இருக்குதுன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும்.
செக் பண்ணிக்கோங்க.
ரைட். ஆ ஆ
பண்ணிவிட்டு இந்த பக்கம் முன்னாடி வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு இழுத்து ஸ்டார்ட் பண்ணுறது கொடுத்துருப்பாங்க ஐயா.
ம்
இதை வந்து
ஏப்பா தம்பி, அவர் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வண்டி வச்சுருந்தார்.
இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து வேலைக்கு போகலாம் ஐயா. இப்போ நீங்கள் ஓட்டிங்க.
ஐயா, வண்டி வாங்கிட்டீங்க, இப்போ ஓட்டி பார்த்தீங்க, எப்படி இருக்குது இப்போ? அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு இப்போ எப்படி இருக்குது?
இந்த வண்டி உடம்பெல்லாம் குலுங்கலை.
சரிங்க ஐயா.
வண்டி அருமையாக இருக்குது. வண்டியில் பணம் கம்மின்னா ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுத்துட்டீங்க, மானியம் கைஷியும் கொடுத்துட்டீங்க. கோகுல் அக்ரோட்டுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப உங்கள் வயசுக்கு எங்களுக்கு நன்றி சொல்லாதீங்க.
எல்லா கஸ்டமருக்கும் சொல்கிறேன்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மானியம் கொடுக்குதுங்க, அதை உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு உண்டான எங்கள் டீம் வந்து உங்களுக்கு வேலை பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. மானியம் இது ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்க, அதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் போட்டு கட்டுறீங்க. இது எல்லாமே இருக்குது.
ரைட்டு, இருந்தாலும் உடனே வண்டி வாங்கி கொடுத்துட்டீங்களே.
அது அதாவது நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க, அதுக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா?
நான் வண்டிக்கெல்லாம் நிறைய சொல்கிறேன் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.